பதினான்காவது குடியரசுத் தலைவராக பாரதிய ஜனதாவின் வேட்பாளர் ராம்நாத் கோவிந்த் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்த உங்களுடைய கருத்து?
மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இந்தியாவுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வெற்றி பெற்றிருக்கின்ற தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளராக வெற்றி பெற்றிருக்கின்ற ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு ஆதரவளித்து இன்றைக்கு அமோகமாக வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் வெற்றி பெறுவார் என்பது அனைவருக்கும் ஏற்கனவே தெரிந்தது. ஆனால் இந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் பெற்றிருக்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அவருக்கு எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ,
வேட்பாளர் மீரா குமார், நீங்க இணைப்பில தான் இருக்கீங்க. நீங்க சொன்னது போன்று எதிர்க்கட்சி வேட்பாளர் மீரா குமாரை காட்டிலும் இரண்டு மடங்கிற்கு அதிகமான வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார், தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்து உங்களுடைய பார்வை?
அவர்கள் எதிர்பார்த்த வாக்குகளை விட கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
நீங்க இணைப்பில் வந்தமைக்காக நன்றி சார்.